Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் எப்படி இந்த கள்ளச்சாராயத்தினால பெரிய பூகம்பமே வெடித்து நிறைய பேர் வந்து இறந்து போனாங்களோ அதே மாதிரி ஜப்பானில் ஒரு நிகழ்வு நடந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியாவோட பரவல் வந்து அதிகமாயிட்டு நிறைய பேர் வந்து இறந்துட்டுருக்காங்க. ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியாவால் ஒருத்தவங்க இன்ஃபெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா 48 ஹவர்ஸ்க்குள்ளார இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாக்டீரியாவோட நேம் என்ன அப்படின்னா ஸ்ட்ரெப்டோகாக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது. இதை வந்து சுருக்கமாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா STSS அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பாக்டீரியாவாக இருந்தாலும் கிராம் ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்படி ஸ்ட்ரெயினிங் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரெயினிங்கில் மைக்ராஸ்கோபிக் வியூவில் எப்படி இருக்கும் அப்படின்னா பர்பிள் கலரில் காக்கை ஷேப்பில் வந்து இந்த பாக்டீரியா இருக்கும். இந்த நோய் வந்து ஒரு 10 பேருக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் 3 பேர் வந்து இறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வந்து வீரியமாக நிறைய பேரை வந்து இறப்புக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு இந்த பாக்டீரியா. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, இந்த ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய STSS streptococcal toxic shock syndrome அப்படிங்கிற பாக்டீரியா ஒருத்தவங்களை இன்ஃபெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா அவங்களோட பாடிக்குள்ளார நிறைய டாக்ஸின்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே பிளட் ஸ்ட்ரீம் வழியாக பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு டிஷ்யூஸை அஃபெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் மசில்ஸ் எல்லாம் வந்து ஈட் பண்ணுமா. இந்த மாதிரி மசில்ஸை ஈட் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மசில்ஸ் எல்லாமே வந்து செயல்படாமல் போயிடும். செயல்படாமல் போகக்கூடியது தான் வந்து ஷாக் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ் பிலோ இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்கை தான் அதிக அளவில் வந்து இன்ஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஸ்ப்ரெட் ஆகக்கூடியதே வந்து எப்படின்னே தெரியலையாம். இந்த பாக்டீரியா வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியலையாம். எந்த ஒரு மைக்ரோ ஆர்கானிசமாக இருந்தாலும் எந்த ஒரு இன்ஃபெக்டியஸ் ஏஜென்ட்ஸாக இருந்தாலுமே அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி இப்படியெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரேர் மைக்ரோ ஆர்கானிசம் தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னே தெரியாது. ஓகேங்க, இந்த பாக்டீரியாவால் இன்ஃபெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா இன்ஃபெக்ட் ஆன ஒரு நார்மல் கேஸுக்கு சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெவியான ஃபீவர் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மசில்ஸ்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மசில்ஸ்லாம் வந்து வலிக்கும். ஓகே, தசைகள் வலிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாமிட்டிங் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நார்மல் கேஸ்க்கானது. சப்போஸ் இது வந்து சிவியர் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இது வந்து சிவியர் ஆகிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா லோ பிளட் ப்ரெஷர் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்வெல்லிங் ஆகிடும் நம்மளோட. இப்போ ஒரு ஆணியை வந்து நம்ம காலில் குத்திக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஹோல்ஸாக ஆகிடும் அந்த இடமே வந்து ஆணிப்பட்ட இடம். அது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து நல்லா ஸ்வெல் ஆகிட்டு அப்படியே ஒரு ரெட்டிஷாக ஆகிடும் அந்த கலரு. அந்த ஹோலோடு சேர்த்து ஒரு ரெட்டிஷாக அப்படியே பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியா அந்த ஃப்ளஷ் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் வந்து இருக்கும். நம்மளோட மசில்ஸ் பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்வெல்லிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஸ்வெல்லிங் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா multiple organs failure at the same time. இந்த பாக்டீரியா நம்மளோட பாடிக்குள்ளார போய் தசைகளெல்லாம் வந்து சாப்பிட்றதுனால ஒரே நேரத்தில் நிறைய நம்மளோட பாடிக்குள்ளார இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து செயலிழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முதல்ல பார்த்தோம் இந்த பாக்டீரியா வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் ப்ரெகாஷன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளோட கைகளை சுத்தமாக வச்சுக்கணும், தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சும்மா ஒரு பஸ் ஸ்டாண்ட் போகணும், இல்லை வேறு எங்கேயாவது போகணும், வெளியிடங்களுக்கு போகிறோம் அப்படின்னா நாம் சும்மாவே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய கம்பி இல்லை நம்ம அங்கே இருக்கக்கூடிய சேர்லலாம் உட்காடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து இந்த பாக்டீரியாவால் இன்ஃபெக்ட் ஆனவங்க வந்து உட்காருவாங்க. ஸோ அவங்கக்கிட்டே இருந்து சேரில் இருக்கலாம். அது வந்து நம்ம கை வழியாக நம்ம வாய்க்கோ நம்ம உடம்புக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்மளோட கைகளை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க, நம்மளோட ஹேண்ட்ஸை வந்து எப்போவுமே நம்ம ஹைஜெனிக்காக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் Anitha viji subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா.